பல்லவனுக்காக வீட்டுக்கு வர நிலா, வானதியால் டார்ச்சர் அனுபவிக்கிற பாண்டியன், இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிலா வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா ஐயனார் குடும்பத்தில் இருக்கிறவங்கள ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே வாய்க்கு வந்தபடி பேசி ராசி இல்லாத குடும்பம், பெண்கள் தங்காத ஒரு அதிர்ஷ்டமே இல்லாத குடும்பம் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கேட்டு எதுவுமே சொல்ல முடியாமல் சேரனும் அமைதியாக போயிடுறாரு. ஆனால் நடேசன் எல்லார்கிட்டையுமே கோவப்பட்டு சண்டை போடுறாரு. அத்தோட அண்ணனும் தப்பாக பேசின நிலையில கார்த்திகா விஷயத்தை பற்றி பேசி பிளாக்மெயில் பண்ணி வாய் அடைக்கிறாரு. ஆனால் ஊர்க்காரங்க சொன்னபடி நிலா அந்த வீட்டில் தங்காமல் போனதுனால அவங்க சொன்னது இப்போ உண்மையாயிடுச்சு. இது எல்லாத்தையுமே பார்த்து கடுப்பான பல்லவன் நிலா இல்லாததால் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதனால் உடம்பும் அவருக்கு சரியில்லாமல் போயிடுது. அண்ட் இன்னொரு பக்கம் சோழன் தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்குற விதமாக நிலாவோட ஆஃபீஸுக்கும் ஹாஸ்டலுக்கும் போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் நிலா சோழன் மேலே அதிக அளவில் கோவமாக இருக்கிறதுனால சோழனை மன்னிக்கிறதுக்கு தயாராக இல்லாமல் திட்டிட்டு அனுப்பிடுறாங்க. அண்ட் வீட்டுக்கு வந்த சோழன் காய்ச்சல் இருக்கிற பல்லவன் கிட்ட நிலாவுக்கு கால் பண்ணி பேச சொல்கிறாரு. ஆனால் பல்லவன் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தூங்கிடுறாரு. அதுக்கப்புறமா பல்லவன் நிலாவோட பிரிவை தாங்க முடியாமல் யாருக்கும் தெரியாமல் நிலாவுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லி அழுது கெஞ்சுறாரு. ஏற்கனவே நிலாவுக்கும் அந்த ஹாஸ்டல் பிடிக்கல, ஐயனார் வீட்டில் இருக்கிறவங்கள தான் ஞாபகப்படுத்திக்கிட்டே வராங்க. அதனால நிலா பல்லவனுக்காக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாண்டியன் மெக்கானிக் ஷாப்பில் இருக்கிறப்போ வானதி கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது கடைக்கு ஆட்கள் வந்ததுனால ஃபோனை கட் பண்ணிவிட்டு அந்த ஆளுங்க கிட்ட பேசிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு பாண்டியன். இதனால் கோவப்பட்ட வானதி மெக்கானிக் ஷாப்புக்கே வந்து பாண்டியன் பேசுகிற அந்த நபரை பார்த்து கோவப்படுறாங்க. இதனால் பாண்டியன் கிட்ட சண்டை போட்டுட்டு பிரச்சனையும் பண்ணுறாங்க. இது என்ன வம்பா போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப சும்மா இருந்த பாண்டியனுக்கு இப்போ தேவையில்லாமல் வானதி வந்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளுமே டார்ச்சர் கொடுக்குற விதமாக சந்தேகப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால பாண்டியன் நீயும் வேணாம் உன் காதலும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கடை பக்கமே வந்துடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டி அனுப்புறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.